Mannargudi சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நம்முடைய மரவாக்காடு நெம்மேலி ஊராட்சியினுடைய வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். ஒன்றிய செயலாளர் ஊரு தானே. காலையிலிருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற மத்திய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் சிவா அவர்களுடைய ஊருன்னு சொன்னாங்க. வரும்போதே பார்த்தா நல்ல எழுச்சியாக இருந்துச்சு. இந்த உச்சி வெயில்லையும் ரெண்டு காரணத்துக்கு உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஒன்று, இந்த உச்சி வெயிலில் எல்லாரும் கூடி நின்று வரவேற்கிறீங்க. இன்னொன்று, இன்னைக்கு Mannargudi பெரிய கோயிலில் வெண்ணத்தாளி அந்த அந்த கோயிலுக்கெல்லாம் போகாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நம்ம ஸ்டாலின் ஐயாவோட வேட்பாளர் வர்றாருன்னு நீங்கள்லாம் நின்று வரவேற்றதற்கு என்றும் உங்களுக்கு நான் நன்றி உள்ளவனாக இருப்பேன் என்ற உத்தரவாதத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியா கூட்டணியின் சார்பில் Thanjavur நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகளின் ஆதரவோடு உதயசூரியன் சின்னத்திற்கு உங்கள் முன்னால் வாக்கு கேட்டு நின்று கொண்டிருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் எப்படி இந்த ஊரில் மத்திய ஒன்றிய கழக செயலாளராக அண்ணன் சிவா திராவிட முன்னே ஒன்றிய செயலாளராக பணியாற்றாரோ அதே போல தான் நானும் Thanjavur வடக்கு ஒன்றியத்தின் செயலாளராக தற்சமயம் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு அடிமட்ட தொண்டன், ஒரு நடுத்தர விவசாய குடும்பத்தை சார்ந்தவன், பெரிய ப பணக்கார கோடீஸ்வரன்லாம் இல்லை. உங்களைப் போல நானும் ஒரு நடுத்தர விவசாய குடும்பத்தை சார்ந்தவன். ஒன்றிய கழக செயலாளராக பணியாற்றியிருப்பதனாலும் விவசாயத்தை நாங்கள் இன்னைக்கும் பண்ணிட்டு வர்றோம். அதனால Thanjavur மாவட்டம் விவசாயிகள் நிறைந்த மாவட்டம். உங்களுடைய அடிப்படை பிரச்சனைகள் எல்லாமே எனக்கு தெரியும். செய்தியாளர்கள் காலையில கூட கேட்டாங்க, விவசாயிகளுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு. நானே ஒரு விவசாயி தான், அதனால் விவசாயிகள் சார்ந்த விவசாயிகளுடைய பிரச்சனைகள் எனக்கு தெரியும். கண்டிப்பாக நாடாளுமன்றத்தில் அந்த குரலை ஒலிப்பேன்னு சொன்னேன். திராவிட முன்னேற்ற கழகம், கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் ஆட்சியில் ரெண்டாயிரத்தி நாலில் தான் அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்போ நூறு நாள்னா கரெக்டாக எல்லாத்துக்கும் நூறு நாள் வேலை நடக்கும். ஆனால் இப்போ மோடி பத்து வருஷமாக வந்த பிறகு நூறு நாள் இல்லை, முப்பது நாள் நாற்பது நாள் தான் வேலை நடக்குது. அந்த முப்பது நாளும் நாற்பது நாளும் ஊதியம் ஒழுங்காக, நீங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி திமுக காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தப்ப ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமையா தலைவரை ஒவ்வொரு வாரமும் வார வாரம் முதல்ல அந்த ஊராட்சி செயலாளர் கொடுப்பாரு. கொஞ்ச நாள் அப்புறம் வங்கி கணக்கில் நீங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. ஊருக்குள்ளே போனாலே எங்களுக்கெல்லாம் முப்பது நாள் நாற்பது நாள் தான் வேலை கொடுக்குறாங்க, சம்பளம் போட்டு ரெண்டு மாதம் ஆச்சு மூணு மாதம் ஆச்சுங்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒன்றிய அரசு, மோடி அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற செயல். தமிழ்நாட்டை நம்முடைய மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் நமக்கு விடிவு காலம் பிறக்கணும். இப்போ தலைவர் Kalaignar தளபதி அவர்கள் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. இதில் யாருக்கா வராமல் இருக்காமா?
இதில் யாராவது வராமல் இருந்தீங்கன்னா எங்களுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் தான் இந்த துறையை வச்சிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, யாருக்கு வரலையோ நீங்கள் அப்ளிகேஷனில் ஃபில்லப் பண்ணும்போது நம்மளை அறியாமல் சில தவறுகள் நடந்திருக்கு, அந்த சிஸ்டத்தில் ஏற்றுற பணியை நடந்துகிட்டு இருக்காங்க. யாருக்கெல்லாம் உங்களுக்கு பணம் கிடைக்கணும், அரசினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு யாருக்கு வரலையோ நிச்சயமாக ஜூன் மாதம் நாலாம் தேதியிலேருந்து அடுத்த அல்லது மூன்று அல்லது நான்கு மாதங்களில் கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் அந்த ஆயிரம் ரூபாய் பணம் கிடைக்கும். இப்போ திமுக ஆட்சியோட மேலே ஒன்றியத்தில் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஏழை எளிய மக்களுக்கு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா பணம் தர்றேன்னு தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. ஒன்றியத்தில் இருக்கிற அந்த கூட்டணி அரசு வந்தால் ஒரு லட்ச ரூபா, இங்கே மாநிலத்தில் தளபதியுடைய ஆட்சி பன்னிரெண்டாயிரம் ரூபா, ஒட்டு மொத்தமாக ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபா ஏழை விவசாய குடும்பங்களுக்கு கிடைக்க போகுது. இதெல்லாம் நம்ம எண்ணி பார்க்கணும். அதே போல் மாணவர்களுடைய கல்வி கடனை ரத்து பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் மேலே ஒன்றியத்தில் நம்ம த தயவோட ஆட்சி வரணும். பெண்கள்லாம் வந்துருக்கீங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை நானூற்றம்பது ரூபா வித்துச்சு, இன்னைக்கு ஆயிரத்தி நூறுரூவா விற்கிது. கேஸ் சிலிண்டர் விலையெல்லாம் குறையணும், பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் குறையணும்னா ஒன்றியத்தில் மேலே திராவிட முன்னேற்ற கழகம், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், காங்கிரஸ் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரணும். இதெல்லாம் நடக்கணும்னா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரணும்னா Thanjavur ல போட்டியிடுற உங்க வீட்டு புள்ளியாக எனக்கு நீங்க உதயசூரியன்ல வாக்களிக்கிறேன்னு கேட்டுக்கிறேன். உங்கள் பாத மலர்களை தொட்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.